இருக்கிற பிரச்சனையே சமாளிக்க முடியல, இது என்ன புது பிரச்சனை? இவன் ஏன் பைப்பை புடிச்சு இறங்கி வந்து குதிக்கிறான்?
ஷிஷோ, சிக்கிட்டடா சிவா, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ம் அப்பா,
என்னடா இது, பைப் லைனை பிடிச்சு இறங்கி வர?
அது ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ அடப்பு இருந்துச்சு, அதான் எங்க இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு பைப்பை பிடிச்சிட்டே இறங்கி வந்துட்டேன்.
டாய், என்னடா உளர்ற? பைப் லைன்ல உள்ள அடப்ப செக் பண்ணி பாக்குறியா? உன் கண்ணு என்ன கம்ப்யூட்டர் ஸ்கேனரா என்ன பார்த்தோன்னே தெரியறதுக்கு? அதுவும் இல்லாம இந்த வேலைலாம் நீ ஏன்டா பாக்குற? பிளம்பர் கிட்ட சொன்னா அவன் செய்ய போறான்.
பா, எல்லாத்துக்குமே ஒருத்தரை எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாதுப்பா. சில நேரத்தில் நாமளே இறங்கி வேலையை பார்த்துடணும்.
அதெல்லாம் சரிடா. ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டிடா நீ. ஆபீஸ் ஒர்க்க ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய நீ அடப்பு இருக்கிற பைப்பை பிடிச்சி இறங்கி வர நீ.
அதுக்கு இல்லப்பா, எல்லா வேலையும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் எந்த வேலையா இருந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும்.
அது சரி, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாரு போல இருக்கே, என்ன சொல்லி சமாளிக்கிறது? அதான் சொன்னேனேப்பா, பைப் லைன்ல அடப்பு இருக்கு, அதான் இறங்கி வந்து பார்த்தேன்னு.
டேய், நீ பேசுறதையும் பதட்டப்படுறதையும் பார்த்தா பிரச்சனை பைப் லைன்ல இல்ல, உன்கிட்டதான் இருக்கும் போலயே. என்ன விஷயம்?
அப்பா அதெல்லாம் விடுங்கப்பா. கையில் என்னது?
வாழைப்பழம்.
ஏப்பா, வாழைப்பழத்தை இப்படி கையில உரிச்சு தான்ப்பா சாப்பிடணும்.
ஆ ஆ
இப்படி தட்டில் போட்டுலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்படிலாம் சாப்பிட்டா லூசுன்றுவாங்க.
ஐயோ, அப்படியா?
ஆ, அது யாரோ சொன்னாங்க.
யாரா சொன்னா?
இப்போ அது முக்கியமா? நீங்க உள்ள போங்க, ஒழுங்கா சாப்பிடுங்க, போங்க.
சரி சரி, தேங்க்ஸ்டா.
ஆ, போங்க போங்க போங்க. நாம எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துட்டோம். சக்தி எங்க இருக்கான்னு தெரியலையே. கடவுளே காப்பாத்துப்பா. ஐயோ.